Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற மிகப்பெரிய பிரச்சனை தான் முடி சீக்கிரமாக நெரிச்சு போகிறது, அதாவது ப்ரீமெச்சூர் கிரே. அது மட்டும் இல்லைங்க, ஃப்ரீக்வெண்ட்டாக ஹெல்மெட் எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால நிறைய பேருக்கு முடி உதிர்தல், அது மட்டும் இல்லை டேண்ட்ரஃப் பிரச்சனை எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஒரு வீடியோ நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவே இருக்குங்க. கண்டிப்பாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். அப்போ வாங்க, நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோட முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு லெமனோட தோல் தாங்க நான் இந்த மாதிரி திருப்பி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் அந்த லெமனோட தோலை எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுடலாம். இப்போ எல்லாம் திடீர்னு மழை வருது, திடீர்னு குளிர் வருது, திடீர்னு நல்ல வெயில் அடிக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுனாலே கொசு தொல்லை, பொடிங்க தொல்லையெல்லாம் நம்ம வீட்டில எல்லாம் நல்லாவே ஜாஸ்தியாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்க. அந்த மஞ்சத்தூள் போட்டதுக்கு மேலே நல்லெண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். அதில் நம்ம ஒரு திரி கூட வச்சு கொடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம ரொம்ப சிம்பிளாக செய்கிற ஒரு விளக்கு மட்டும் போதுங்க. இப்போ நம்ம கற்பூரம் பிடிச்சி சேர்த்துக்கலாம். சாயந்தர டைம்ல இந்த ஒரு லெமன் விளக்கு உங்க வீட்டில் நீங்க பற்ற வச்சுட்டீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவிட்டிங்க உங்க வீட்டுக்கு. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறமேட்டு ஒரு ஈ அது மாதிரி கொசு உங்க வீட்டில் பார்க்கவே முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான டிப்புங்க. கடையில இருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் வாங்கி பயன்படுத்துறதுக்கு ஒரு டைம் நீங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, உங்களுக்கே அது தெரியும். இந்த ஒரு டிப் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. அதோடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற பாட்டில் மூடிங்க தாங்க எடுத்து வச்சிருக்கேன். அதில் நம்ம காட்டன் இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு அந்த காட்டனுக்கு மேலே நம்ம லைசோல் ஊற்றிக்கலாங்க. லைசோல் நம்ம நல்ல ஒரு ஃப்ளோர் கிளீனராக நம்ம பயன்படுத்துவோம். கடையில இருந்தெல்லாம் லைசோல்னு சொல்லி நம்ம வாங்குவோம். வீடெல்லாம் துடைக்கிற போது பயன்படுத்துகிற ஒரு சொல்யூஷன் தான் அது. அதில் நம்ம இந்த லைசோல் ஊற்றிட்டு, அதாவது காட்டனுக்கு மேலே லைசோல் ஊற்றிட்டு உங்களுக்கு எங்கெங்கே பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லை எல்லாம் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுட்டிங்கன்னா இந்த லைசோலில் இருக்கிற அந்த ஒரு லெமனோட ஸ்மெல்லுக்கு உங்கள் கிச்சன் பக்கமே கரப்பான் அது மாதிரி பல்லி எல்லாம் வரவே வராதுங்க. ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு டிப்பு. அது மாதிரி நல்ல ரிசல்ட்டும் கிடைக்குதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. இந்த மாதிரி வெண்டைக்காய் எல்லாம் நம்ம பொரியல் செய்யும் போது ரொம்பவே ஸ்டிக்கியாக ஒரு மாதிரி பசை மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி ஒட்டாமல் பசை மாதிரி ஆகாமல் நல்ல டேஸ்டியாக இந்த வெண்டைக்காய் பொரியல் நீங்கள் சாப்பிட்றதுக்காக வேண்டிட்டு கொஞ்சம் வெனிகர் நீங்கள் அந்த பொரியல் செய்யும் போது ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா லெமன் கூட நீங்கள் பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். அப்போ நமக்கு அந்த பச பசப்பு தன்மை வராமல் நல்ல டேஸ்டியாக இந்த ஒரு வெண்டைக்காய் சாப்பிட முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு பாலக்கீரை தாங்க நான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு பாலக்கீரை ரொம்பவே நல்லதுங்க. நம்மளோட ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது இந்த ஒரு பாலக்கீரை. குழந்தைங்களுக்கு பொதுவாக கீரையெல்லாம் கொடுத்துட்டோன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சுட்டீங்கன்னா குழந்தைங்க ரொம்பவே பிடிச்சி விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்கங்க. அப்போ அதுக்காக வேண்டிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பாலக்கீரை நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாங்க. அப்போ இதோ நம்மளோட பாலக்கீரை கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் ரெண்டு பவுல் அளவுக்கு ஆட்டை பொடி தான் எடுத்திருக்கேன், கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். நம்ம இப்போ அரைச்சி அந்த ஒரு பாலக் தண்ணி நம்ம அதில் ஊற்றிடலாம். இதுக்கப்புறமேட்டு நமக்கு தேவையான தண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் நம்ம சேர்த்து கொடுத்துடலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை கூட இந்த ஒரு டைமுக்கு சேர்த்து கொடுத்துடலாம். நம்மளோட பூரி நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு தான் நம்ம அதை சேர்த்து கொடுக்குறோம். அதோடவே ஒரு முக்கால் பவுல் அளவுக்கு மைதா கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்து கொடுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதோடவே பாலக்கோட ஹெல்த்தினஸ் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அவ்வளோ நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற அந்த பாலக் சேர்த்து நம்ம செய்ய போகிற இந்த ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ஒரு டைம் நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் உங்கள் வீட்டில் நீங்கள் செய்வீங்கங்க. இப்போ நம்ம சேர்த்து கொடுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவுக்கு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் நம்மளோட பாலக் சேர்த்து பூரிக்கான மாவு இங்கே நல்லாவே கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் நம்ம குழச்சி எடுத்துட்டோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் டைமுக்கு நம்மளோட மாவு நம்ம ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சிடலாங்க. அப்போ இன்னும் நம்மளோட மாவு நமக்கு நல்லா சாஃப்டாகவே கிடைக்கும். அதுக்கப்புறமேட்டு நம்ம பூரிக்காக நெக்கித்திட்டு இந்த மாதிரி குக்கரில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம்னா, குக்கரில் சாதாரணமாக நம்ம இந்த மாதிரி ஆயில் ஊற்றி பூரி எல்லாம் செய்யும் போது நமக்கு அவ்வளோ ஆயில் குடிக்காதுங்க. அது மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் ஆயிலே நமக்கு நிறைய பூரி செஞ்சு எடுத்துடலாம். ஏன்னா அந்த குக்கரில் இருக்கிற அந்த ப்ரெஷருக்கு சீக்கிரம் சீக்கிரம் நமக்கு பூரியும் ரெடியாகி கிடைக்கும், ஆயிலும் அவ்வளோ செலவாகாது. இன்னும் நீங்கள் பூரி செய்யும் போது அது எந்த மாதிரி பூரியாக இருந்தாலும் குக்கரில் ஆயில் ஊற்றி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே அந்த ஒரு வித்தியாசம் தெரிய வரும். அந்த ஒரு ப்ரெஷருக்கு சீக்கிரமாக நமக்கு பூரியெல்லாம் சுட்டெடுத்துடலாம், ஆயிலும் செலவாகாது. பாருங்க, நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான பாலக் பூரி நான் செஞ்சு எடுத்துட்டேன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாலக் சேர்த்து நம்ம செஞ்ச இந்த ஒரு பூரி நம்ம குக்கரில் எண்ணெய் ஊற்றி செய்யறதுனாலே நமக்கு ஆயிலும் எடுக்காது. அதனால இது நல்ல ஒரு டின்னர் ரெசிபியாகவும் நம்ம செஞ்சுக்கலாங்க. கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் இது செஞ்சு பாருங்க, உங்களுக்கே அந்த ஒரு டேஸ்ட்டு தெரியும். இது சாப்பிட்றதுக்கு தனியாக குழம்பு ஒன்றும் தேவையில்லைங்க, அவ்வளோ நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே பீட்ரூட் தாங்க எடுத்திருக்கேன். இந்த பீட்ரூட்டில் உள்ள சத்துக்கள் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றன. அது மட்டும் இல்லைங்க, இது முடி உதிர்வை குறைத்து வலுவான முடியை அளிக்கின்றது. இது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு பீட்ரூட் ஜூஸ் நல்ல ஒரு பளபளப்பான கூந்தலையும் நமக்கு அளிக்கின்றன. பீட்ரூட்டில் இருக்கிற கால்சியம், மெக்னீசியம், வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் போன்ற சத்துக்கள் உள்ளன. கூந்தலுக்கு இவ்வளோ அதிகம் பயன்கள் தருகிற இந்த ஒரு பீட்ரூட்டை நான் இந்த அளவுக்கு மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுட்டு இருக்கிறேன். நமக்கு உங்கள் கூந்தலுக்கு எவ்வளோ தேவையோ, அதாவது உங்கள் கூந்தலோட அடர்த்திக்கு தேவையான அளவுக்கு பீட்ரூட் நீங்கள் இந்த டைமில் எடுத்துக்கலாம்.
இதோடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் போட்டுக்கலாங்க. இனி நமக்கு தேவையானது ஒரு அஞ்சு ஆறு கிராம்பு தாங்க. கிராம்பு நேச்சுரலாகவே நம்ம கூந்தலுக்கு அவ்வளோ அளவுக்கு பெனிஃபிட் கொடுக்குது. அது மட்டும் இல்லைங்க, கூந்தலுக்கு தேவையான அந்த ஒரு நேச்சுரலான கருப்பு கொடுக்கறதுக்கும் இந்த ஒரு கிராம்பு ஹெல்ப் பண்ணுது. அதாவது ப்ரீமெச்சூர் கிரே இல்லாமல் பண்ணுறதுக்கு கிராம்பு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். உங்கள் கையில் கஞ்சி தண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கஞ்சி தண்ணி ஊற்றியே இந்த ஒரு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பீட்ரூட்டும் அது மாதிரி டீ தூள் கிராம்பு போட்டு நல்லாவே நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்த மிக்ஸும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்த இந்த ஒரு ஜூஸை நீங்கள் தலையில் டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாங்க. உங்களோட முடிக்கு அவ்வளோ நல்லா ஊட்டச்சத்து அளிக்கும். முடி வெட்டி வெட்டி நீங்கள் சலிக்குவீங்க. அவ்வளோ அளவுக்கு உங்கள் முடியில் க்ரோத் இருக்குங்க. அந்த அளவுக்கு சேஞ்சஸும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இங்கே சூஸ் பண்ணிட்டு இருக்கிறது பிளாக் ஹென்னா தாங்க. நல்ல குவாலிட்டியான பிளாக் ஹென்னா தாங்க. இது ஆயுர்வேதிக் ஷாப்பில் நமக்கு வாங்குறதுக்கு கிடைக்கும். நம்ம ஆல்ரெடி அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து அந்த ஒரு அந்த ஒரு ஜூஸில் தான், பீட்ரூட் ஜூஸில் தான் நம்ம பிளாக் ஹென்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டை மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் யோசிக்குவீங்க, பிளாக் ஹென்னா டேரெக்டாக நம்ம அப்ளை பண்ணாலே நம்ம முடி கருத்துருமே, எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் செய்யணும் அப்படின்றது. பிளாக் ஹென்னா போட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஹைபிஸ்கஸ் பவுடர் கூட நம்ம சேர்த்து கொடுத்துடலாங்க. அப்போ நமக்கு நம்ம டை செட் ஆனதுக்கு அப்புறம் வாஷ் பண்ணும்போது தனியாக சோப்பு ஷாம்பு எதுவும் யூஸ் பண்ணாமல் டேரெக்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக தான் ஹைபிஸ்கஸ் பவுடர் நான் இந்த டைமில் சேர்த்து கொடுத்துருக்கேன். நம்ம பிளாக் ஹென்னா டேரெக்டாக நம்மளோட முடியில அப்ளை பண்ணிட்டோம்னா உங்கள் முடி ஒரு மாதிரி ட்ரை ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, கண்டினியூஸாக பிளாக் ஹென்னா டேரெக்டாக உங்கள் முடியில நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா முடி கொட்டுறதுக்கும் ரொம்பவே சான்சஸ் இருக்குங்க. அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி பீட்ரூட் ஜூஸ் ரெடி பண்ணிட்டு நீங்கள் அந்த ஒரு கலவையில் மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் ஹேர் டை ரெடி பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோ நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் முடிக்கும் நல்ல ஊட்டச்சத்தாக இருக்கும். முடி ஹேர் டை பண்ணதுக்கு அப்புறமேட்டும் நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. அவ்வளோதான், நம்மளோட ஹேர் டை ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நம்மளோட வெள்ளை முடியில டைரக்டாக ஒரு சீப்பு யூஸ் பண்ணி நம்மளே நல்லா நம்ம அப்ளை பண்ணிக்கலாங்க.
என்னோட.
ஃப்ரெண்டான ஆயுர்வேதிக் டாக்டர் அவங்க செய்கிற ஒரு ஹேர் டை மெத்தட் தாங்க இது. நானும் இந்த ஒரு மெத்தடில் தான் இப்போ ஹேர் டை செய்கிறேன். நல்ல ரிசல்ட்டே கிடைக்குதுங்க. வெறும் அரை ஹவர் மட்டும் நீங்கள் உங்கள் தலையில் வச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு மிக்ஸில் நம்ம ஹைபிஸ்கஸ் பவுடரும் சேர்த்துருக்கிறதுனாலே நீங்கள் தனியாக சோப்பு ஷாம்பு எதுவும் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. நல்ல ரிசல்ட்டே வெறும் அரை ஹவரில் நமக்கு கிடைக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இன்றைக்கி நான் என் வீடியோவில் ஆட் பண்ண எல்லா tips உம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நிறைய நல்ல வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். அதை கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.